வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். டாக்டர் பாலகிருஷ்ணன். ரொம்ப நாளாச்சு சந்திச்சு. நம்ம இன்றைக்கி அஸ்ட்ராலஜியில் ராகு கேதுன்னு எல்லாருமே பயப்படுவாங்க. ராகு கொடுத்துட்டு கெடுப்பான், பிரம்மாண்டமாக கொடுத்துட்டு பத்திரமா இல்லைன்னா கெடுத்து குட்டிச்சவர் பண்ணிடுவான். கேது பார்த்தீங்கன்னா நம்ம புத்தியெல்லாம் கொடுத்துட்டு ஞானத்தை எல்லாம் கொடுப்பான், கெடுத்துட்டு பின்னால் நல்லது செய்வார். இதுதான் ராகுக்கும் கேதுக்குள்ள வித்தியாசம். சரிங்க, 12 பாவகம் இருக்குது. ஒன்றாவது பாவகத்தில் லக்னத்தில் ராகு இருந்தால் உங்கள் திங்கிங் எல்லாமே ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும். பெருசாக தான் மந்திரி ஆகிறேன், எம்எல்ஏ ஆகிறேன், பங்களா கட்டுறேன், ஒரு 2 கோடி ரூபாய் கார் வாங்குகிறேன், அப்படி இப்படின்னு பேசுவீங்க. உங்கள் தகுதிக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய சிந்தனைக்கு தகுந்த மாதிரி பேசுவீங்க. ரெண்டாவது பாவகத்தில் இருந்தது அப்படின்னா துடுக்கா பேசுவீங்க, கதை விடுவீங்க, கரடி விடுவீங்க, பொய் சொல்லுவீங்க, இதெல்லாம் நடக்கும். சரடு விடுவீங்க, அதை செஞ்சிருவேன் இதை செஞ்சு, அரசியல்வாதி சொல்கிற மாதிரி அதை செஞ்சிருவேன் இதை செஞ்சிருவேன் அப்படின்னு கதை கற்பனையெல்லாம் நிறையவே நீங்கள் பேசுவீங்க. அதான் வந்து 2ல் இருந்தால். 3ல் இருந்தது அப்படின்னா செய்யக்கூடிய முயற்சிகளில் தடைகள் ஏற்படும். 3ஆம் பாகம் வந்து தாம்பத்தியம் இல்லை, பயங்கரமாக இருப்பீங்க. 4 பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஹார்ட் சம்மந்தமான இஷ்யூஸ் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. 4ல் பார்த்தீங்கன்னா அம்மாவோட ரிலேஷன்ஷிப் கொஞ்சம் சிரமமாக இருக்கும். பிரம்மாண்டமாக வீடு கட்டுறதா திங்க் பண்ணிகிட்ருப்பீங்க. 5 பார்த்தீங்கன்னா குழந்தை பிறப்பு இல்லைன்னு சொல்ல முடியாது, கொஞ்சம் தாமதமாகும். தாமதமாக பிறக்கிறது வந்து நல்லது. ஏன் அப்படின்னா அட்வான்ஸாக அது உரிய டைமில் பிறந்ததுன்னா இந்த குழந்தைக்கு ஏதாவது இஷ்யூஸ் இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா ஃப்யூச்சரில் அந்த குழந்தையினால உங்களுக்கு பிரச்சனை வரும். அதனால் கொஞ்சம் லேட்டாக பிறக்கிறதே கொஞ்சம் வந்து அட்வைசபிள். 6ல் இருந்ததுன்னா வம்பு வழக்கு பிரச்சனைகள் இதெல்லாம் மாட்டுவீங்க, பயங்கரமாக கடன் வாங்கிடுவீங்க, சிக்கலில் மாட்டிக்குவீங்க. 7 ஒய்ஃபு ராட்சசி மாதிரி இருப்பாப்புல, மாற்று மதத்தை சேர்ந்தவரை திருமணம் செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. 8 ஆயுசுக்கு கொஞ்சம் பிரச்சனைகள் வரும். வண்டி வாகனங்களில் போகிறது வர்றது எல்லாமே அந்தந்த தொழிலுக்கு தகுந்த மாதிரி ஜாக்கிரதையாக இருக்கணும். 9 அப்பாவுக்கு வந்து ஹெல்த் இஷ்யூஸ், அப்பாவு திங்கிங் பிரம்மாண்டமாக இருக்கும். அப்பா அந்த மாதிரி சரடு விடுறவராக இருப்பார், அவருடைய ஆயுளுக்கு கொஞ்சம் பிரச்சனைகள் வரும். 10 ராகு இருக்கிறது பிரம்மாண்டமாக பிஸ்னஸில் சக்ஸஸை கொடுக்கும்.
11ல் ராகு இருக்கிறது சக்ஸஸை கொடுத்தா கூட அதனுடைய ப்ராஃபிட்டை கம்மி பண்ணும். 12ல் ராகு இருக்கிறது பார்த்திங்கன்னா வெளிநாடு போகலாம். தாம்பத்தியத்தில் வந்து பிரச்சனைகள் வரும். ஏன்னா உங்களுக்கு ஈடு கொடுக்குற மாதிரி உங்கள் மனைவி இருக்க மாட்டாங்க. ஆணாக இருந்தால் பெண்ணும், பெண்ணாக இருந்தால் ஆணும். அந்த தாம்பத்தியத்தில் உங்களுக்கு ஈடு கொடுக்க முடியும். நீங்கள் ரொம்ப ரஃப் அண்ட் டஃப்பாக இருப்பீங்க. உங்களை தகுந்த மாதிரி அவங்க இருக்க மாட்டாங்க. அதனால் வேறு துணையை நாட்டுறதுக்கு ஆரம்பிப்பீங்க. இந்த மாதிரி அஸ்ட்ராலஜியில் வந்து சிம்பிள், இது நிறைய இருக்குது, இன்டெப்த்தாக நம்ம போகணும். குறிப்பாக உங்கள் லக்னத்துலேருந்து 3, 6, 11ல் அந்த ராகு இருந்தால் நல்லதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. இது வந்து ஒரு ஜென்ரலான ஒரு விஷயந்தான். நம்ம கரெக்டாக பார்க்கணும் பேசணும்னு நினச்சோம் அப்படின்னா கம்ப்ளீட்டாக நீங்கள் வந்து ஹாரஸ்கோப் வந்து ஆய்வு பண்ணணும். இது வந்து பொதுவாக வந்து ராகுவை பற்றி நம்ம பேசுகிறோம். எல்லா பிளானட்டுமே நல்லதும் செய்யும், கெட்டதும் செய்யும். இது வந்து ஜென்ரல் கான்செப்ட் தான், சரிங்களா? உங்களுக்கு ஜோதிடம் சம்மந்தமான ஆலோசனைகள் தேவை இருந்தால் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் 9443819269. நான் டாக்டர் பாலகிருஷ்ணன். இந்த பதிவு கோவையிலிருந்து. அஸ்ட்ராலஜிங்கிறது அருமையான சயின்ஸுங்க. வானத்தில் நம்ம பிறக்கும்போது பிளானட்ஸ் இருந்த பொசிஷனை வச்சு சொல்கிறதுங்க. உதாரணமாக நீங்கள் டாக்டர்கிட்ட போனீங்கன்னா இந்த ஹெல்த் இஷ்யூஸ் இருந்தது அப்படின்னா இந்த கெமிக்கல் காம்பினேஷன் கொடுத்தா தேவை சரியாகும் அப்படிங்கிற மாதிரி அஸ்ட்ராலஜிலையும் என்னென்ன பிளானட்ஸ் இணைஞ்சிருந்தாங்கன்னா என்னென்ன மாதிரி இஷ்யூஸ் வரும் அப்படிங்கிறத இப்போ ப்ரெடிக்ட் பண்ணி சொல்கிறதுங்க, சரிங்களா? மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.